கல்குவாரி ஏலம் எதிர்க்கும் தமிழக கட்சி தமிழக கட்சியை சார்ந்த தீகா குமார் என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கப்பட்ட மனுவில் தெரிவித்துள்ளதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலம் கிராமத்தில் உள்ள சர்வேயின் ஐநூற்று அறுபது ஆறுநூத்தி இருபத்தி ஒன்பதில் உள்ள கல்லாங்குத்து காடு மற்றும் அரசு குறும்போக்கு நிலத்தில் கடந்த இருபத்தி ஒன்னு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாகமங்கலம் கிராம நிர்வாக அலுவலகத்தில் ஒரு அறிவிப்பு ஆணை ஒட்டப்பட்டுள்ளது ஒட்டியவுடன் இழுத்துவிட்டனர் பல்வேறு உடல் உபாதைகள் விவசாய நிலங்கள் பாதிப்பு கால்நடைகள் மற்றும் காட்டு விலங்குகளான யானை போன்ற விலங்குகளுக்கு அச்சுறுத்தல் உள்ளது எனவே அரசு புறம்போக்கு நிலத்தில் கல்குவாரிகள் இயங்கக்கூடாது என பல கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர் இந்த நிலையில் எந்த அறிவிப்பும் இல்லாமல் கருத்து கேட்கும் நோட்டீஸை ஒட்டியவுடன் இது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது எனவே நேர்மையான மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களிடம் முறையிட்டுள்ளோம் அவரும் கனிம வளங்களை காக்க சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார் என தீகா குமார் செய்தியாளர்களிடம் பேசினார் இந்த நிகழ்வில் ராயக்கோட்டை சங்கர் பழையூர் முனியப்பன் மற்றும் சமூக ஆர்வலர் பலர் கலந்து கொண்டு எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர் ஒட்டியிருக்குன்னு சொன்னாங்க விபீஸில் போய் பார்த்து விவீஸில் ஒட்டலை அது அது தெரியல அதுக்கப்புறம் வேற மூலிமா வந்து கவர்மெண்ட் அதிகாரி மூலிமா நோட்டீஸ் வந்து இந்த மாதிரி குவாரிக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்களே வாங்கி எடுத்துகிட்டு வந்தோம் எடுத்துகிட்டு வந்து அப்செக்ஷன் இப்போ கலெக்டர் சார்கிட்ட கொடுத்துருக்கோம் நடவடிக்கை எடுப்பாங்கன்ட்டு ஏற்கனவே அந்த ஏழு குவாரிக்கு கிரஷரும் குவாரியும் இயங்கி இருக்கிறதுனால ஏகப்பட்ட தூசு டெஸ்ட்டு பல முறை பெட்டிஷனும் கொடுத்து பார்த்துட்டோம் நடவடிக்கை இல்லை இதுவும் வந்துச்சுன்னா அங்கே மக்கள் வாழ்வாதாரமே பாதிக்கப்படும்ன்றதுனால அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுத்துருக்கேன் இப்போது ஏற்கனவே புளு ஸ்டோனு கிரஷர்ன்னு இருக்குது அது கோபுர லைன் வந்து ஹெச்டி லைனும் மேலே இருக்கு அது கீழவே சர்வீஸ் கொடுத்து அதுக்கு கீழவே அந்த ஜல்லி கிரஷரு மிஷின் அடிக்கிறது எல்லாமே அது கீழவே போட்டிருக்காங்க அதே சட்டத்துக்கு விரோதமாக இருக்குன்னு பலமுறை பெட்டிஷன் கொடுத்தோம் அதுமேலேயும் நடவடிக்கை எடுக்கல அதுக்கு வந்து போகிறதுக்கு வந்து அந்த கிரஷர்லேருந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வழியில்லை ஏரியில் வந்து சென்ட்ரலுக்கு மண்ணை கொட்டி ஆக்கிரமி பண்ணிவிட்டு ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணி ஏரி மேலே ரோடு போட்டிருக்காங்க ரோடு போட்டு அந்த கிரஷருக்கு வந்து மெட்டிரியல்க்குலாம் வெளியே போகிற மாதிரி அதிகாரிங்க வந்து சப்போர்ட்டோட அந்த வேலை செஞ்சுட்டு இருக்குது இப்போது அப்ஜெக்ஷன் கொடுத்துனுக்குறோம் இதுக்கு முன்னால் வர குவாரியங்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க மக்கள் கருத்துக்கே கணிப்பு போட்டோன்னு சொல்லி நடத்துகிறோன்னு சொல்லிட்டு நாகமங்கலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பொதுமக்கள் அழைச்சிட்டு போகாமல் வெளியிலேருந்து வேறு வேறு ஊர்லேருந்து அழைச்சிட்டு வந்து இவங்கெல்லாம் நாகமங்கலம் பஞ்சாயத்து ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ஜெக்ஷன் இல்லாத மாதிரி அதிகாரி கிட்ட பேச வச்சுட்டு அப்ஜெக்ஷனே இல்லாத மாதிரி யாருக்கும் தெரியாத மாதிரி எந்த பப்ளிக் நோட்டீஸும் கொடுக்காமல் கிரெஷருங்கெல்லாம் இப்போ ஓடிட்டு இருக்கிற கிரஷர் கிரைண்ட்ன்ட்டு எல்லாமே அந்த மாதிரி அப்செக்ஷன் அவங்களே ஆளுங்களே கூப்பிட்டு போய் டைமு வெளிப்படையாக வந்து நாங்கள் சார் சார்கிட்ட மனு கொடுத்துட்டு என்ன சொன்னார் மாவட்ட ஆட்சியர் வந்து இது நோட்டீஸே ஒட்டல வித்தீங்களா அப்படின்னாரு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க ஒட்டுனதுக்கான சீட்டு வந்து நீங்க கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்லிட்டு செல்லு மொபைல் இருந்துச்சு இருந்து எடுத்து சரி அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறோம் போங்கன்னு சொல்லியிருக்காரு நம்பி வந்துட்டோம்